நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். உலகத் தமிழர்களை ஒருங்கிணைக்கும் தமிழ் பாலம். இன்று நாம் இரண்டு கொடையாளர்களை சந்திக்கின்றோம். இருவருமே வெவ்வேறு நாடுகள், வெவ்வேறு கால அளவுகளில் உள்ள நாடுகளிலிருந்து வந்திருக்கின்றார்கள். அதுதான் மிகவும் சிறப்பு. பஹ்ரைன் நாட்டிலிருந்து திரு பொன் சங்கர பாண்டியன். வணக்கம் பொன், மிக மகிழ்ச்சி. முத்தமிழ் சொல்வேந்தர் மன்றம், அதே போல குறிஞ்சி சொல்வேந்தர் மன்றம், அதே போல செந்தமிழ் சொல்வேந்தர் மன்றம் என்று இந்த மன்றங்களை பற்றி சொன்னாலே உங்களுடைய பெயர் நினைவுக்கு வருகிறது. வணக்கம். உங்களை பத்தி சொல்லுங்களேன். உங்களுடைய பணிகள் பஹ்ரைன்ல பன்னெடுங்காலமாக சிவகாசியிலேருந்து போயிட்டு அந்த சிவகாசியில இந்த வான ஒளி நட்சத்திரங்கள் மின்னுவது போல உங்களுடைய பணி பஹ்ரைன்ல இருக்கு இல்லையா? உங்களை பத்தி சொல்லுங்க.
நன்றி. தமிழ் பாலம் எனும் இந்த நிகழ்ச்சி மூலமாக DD Tamil நேயர்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. பிறக்க ஒரு நாடு பிழைக்க ஒரு நாடு எனும் தமிழ்நாட்டின் தலைவிதிக்கு உட்பட்டு பஹ்ரைனில் கடந்த பதினெட்டு ஆண்டுகளமாக பணிபுரிந்து வருகிறேன். சிறு வயது முதலே அந்த தமிழ் மேல் உள்ள அந்த தீராத காதலால் அங்குள்ள தமிழ் அமைப்புகளுடன் என்னை நான் ஐக்கியப்படுத்தி கொண்டு தமிழ் மொழிக்கும் தமிழர்களுக்கும் எந்தெந்த வகையிலெல்லாம் பணிகள் செய்யலாம் என்பதை இன்னமும் ஆராய்ந்து தெரிந்து தெளிந்து அதை செவ்வனே செய்து வந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ உங்களுடைய பணிகளை கேட்கின்ற போது உங்க நாட்டையும் கடந்து நாம பயணிக்கின்ற போது நியூ ஜெர்சிக்கு போயிட்டோம். இப்ப நியூ ஜெர்சி திருமதி மேனகா நரேஷ், உங்களுக்கு பாராட்டுகள். அதாவது ஒரு இயன்முறை மருத்துவராக, பாடகராக, எழுத்தாளராக, கவிஞராக, குரோச்செட் கலைஞராக, கர்நாடக இசையிலே மிக நுட்பம் பெற்றவராக, மெல்லிசை பாடகராக பல தளங்களிலே பயணிக்கிறீர்கள் பன்னெடுங்காலமாக. வணக்கம். உங்க பணிகளை பற்றியான வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஒரு இயன்முறை மருத்துவர், பாடகர், கவிஞர், பேச்சாளர், குரோஷே கலைஞர், ஓவிய கலைஞர் மற்றும் ஆசிரியர் என்று பல தளங்களில் செயலாற்றி வருகிறேன். இந்த எல்லா பணிகளுக்குமே வந்து எனக்கு ஊக்கமா இருக்கிறது என்னுடைய என்னுள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு தன்னம்பிக்கை தான். திருமணமானதும் நான் யூஎஸ்க்கு போக வேண்டிய ஒரு சூழல் வந்தது. அங்க போயிட்டு அங்குள்ள பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குற ஒரு வாய்ப்பும் எனக்கு வந்தது. பிளெயின்ஸ்பரோ தமிழ் பள்ளி அப்படின்ற ஒரு பள்ளியில சேர்ந்து அங்க தன்னார்வலர் ஆசிரியரா வந்து நான் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
அந்த குழந்தைகளுக்கு திருக்குறள், தமிழ், அப்புறம் தமிழ் போட்டிகள்ல கலந்து வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கறது, அப்புறம் கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறது. இதன் மூலியமா வந்து தமிழையும் நம்மளுடைய கலைகளையும் அங்க நான் பரப்பிட்டு வரேன்.
ரொம்ப ஒரு அருமையான பதிவு. என்னன்னா நீங்க சொல்ல சொல்ல என்னன்னா இவ்வளோ விஷயம் செய்றீங்களா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. இப்போ இரண்டு பேர்த்தையும் ஒரு பொதுவான ஒரு கேள்வி. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கவங்க எல்லா நிகழ்வு ஆஸ்திரேலியாலேருந்து அமெரிக்கா வரையும் பல நாடுகளில் இருக்க தமிழர்கள், இந்த நிகழ்ச்சியில பங்கு பெற்ற பல தமிழர்கள், நாம செய் செய்கின்ற பல பணிகளை இவர்கள் தொடர்ந்து செய்கின்றார்கள் நினைச்சு இவங்க இன்னும் ஏதா சிறப்பா செய்யறாங்களா அப்படின்னு நினைச்சு, பொன் சங்கர பாண்டியன், நீங்க வந்து இதுவரையும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பதினான்கு அதிகமான விருதுகள் வாங்கியிருக்கீங்க. எல்லாமே பெரிய பெரிய விருதுகள். அந்த சாதனையாளர் அப்படின்னு வச்சு சாதனையாளர் பட்டியல்ல நீங்க முதல்ல இருக்கீங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த விருதுகள் வாங்கியிருக்கீங்க. இப்போ சரி, ஒரு சிவகாசிலேருந்து போனோம், அந்த இடத்துல போனோமா ஒரு பணியில சேர்ந்தோம், அந்த பணி சரி அதுவே சரியா இருக்கு. அதையும் மீறி மக்களிடம் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும், இப்படிப்பட்ட செயல்கள் செய்ய வேண்டும், தமிழ் பணியாற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி வந்தது?
சிறப்பா கேட்டீங்க. அதாவது நாம நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கும்போது, சென்னையில நான் வசிக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த தமிழ் தாகம் குறைவு. நம்மை சுற்றி தமிழ் இருக்கும், எங்கும் எதிலும் தமிழ் இருக்கும், தமிழ் மொழி நம் காதுகளில் கேட்டுக்கொண்டே இனித்துக்கொண்டே இருக்கும். அப்போதெல்லாம் இல்லாத அந்த தாகம் நாம் கடல் கடந்து வேறு ஒரு நாட்டில் பயண பயணித்து பணி நிமித்தமாக நாம் அங்கே இருக்கும்போது எங்கோ ஒரு இடத்தில் நம் காதில் ஒரு சிறு தமிழ், அந்த தமிழ் ஸ்லாங் கேட்டதுன்னா கூட நமக்கு உடனடியாக நமக்குள் ஒரு புது உற்சாகம் பிறக்கும். உடனடியாக நம் கண்கள் அவரை தேடும். எங்கோ ஒரு தமிழர் இருக்கிறார், அவரிடம் நாம் போய் பேசி பழக வேண்டும் என்று தோன்றும். அப்படித்தான் நாம் அங்கிருக்கும் நிறைய தமிழ் மக்களிடம் ஒன்று கலந்து பேச ஆரம்பித்தோம். அப்பொழுது அங்கு தமிழ் சங்கங்கள் நிறைய, தமிழ் மன்றங்கள் நிறைய பேர் நடத்தி கொண்டு வந்தார்கள். மிக அழகாக அங்கு தமிழ் மொழியையும் நம் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மேம்படுத்தி கொள்ளத்தக்க வகையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். அவர்களோடு நாம் ஐக்கியப்படுத்தும் போது தமிழ் மக்கள் நிறைய பேரிடம் நாம் பேசுவதற்கும் கலந்து பழகுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைத்தது. தற்பொழுது தமிழில் சொல்வேந்தர்கள் அமைப்பு நிறுவி அதன் மூலமாக தமிழ் பேச்சாற்றலையும் தலைமைத்துவ பண்புகளையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு நல்ல தளம் அமைத்து தந்து தமிழர்களோடு தமிழர்களாக நம்முடைய கலை, இலக்கியம், பண்பாடு அனைத்தையும் நாம் சிறப்பாக உலக தமிழர்களிடம் எடுத்துச் செல்லும் ஒரு உன்னதமான பணியை செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அமைந்தது.
இல்லை, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சப்போ எல்லாருக்குமே ஒரு என்னன்னா இந்த பட்ட வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு எங்க நாட்டிலையும் நான் சொல்வேந்தர்னு ஒரு அமைப்பு ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கலாம். இந்த அமைப்பை எப்படி உருவாக்குவது, இதனுடைய பணிகள் கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்க.
அதாவது நூத்தி ஓரு வருடங்களுக்கு முன்பு கலிபோர்னியாவில் திரு ரால்ப் சி ஸ்மெட்லி என்பவரால் ஆரம்பிக்கப்பட்டது டோஸ்ட் மாஸ்டர் எனும் ஒரு அமைப்பு. இது ஆங்கில வழியில் கம்யூனிகேஷன் அண்ட் லீடர்ஷிப் டெவலப்மெண்ட் இதற்காக ஒரு அடிப்படையாக கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. தற்போது அது நூத்தி நாற்பத்தி மூன்று நாடுகளில் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரம் மன்றங்கள் பல மொழிகளில் இயங்கி வருகிறது.
இப்படிப்பட்ட ஒரு உலக அமைப்பில் ஒவ்வொரு நாட்டிலும் தமிழர்கள் நிறைய இருக்கிறார்கள். தமிழர்கள் சாதாரணமாக ஒரு உறுப்பினர்களாக இல்லாமல் தலைவர்களாக இருக்கிறார்கள். உலக அளவிலான தலைவர்களாக இருக்கிறார்கள். அதிலே பேச்சு போட்டிகள் நடக்கும்போது அதில் வெற்றி பெறுபவர்கள், முன்னணியில் இருப்பவர்கள் அனைவருமே தமிழர்களாக இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் என்னை போன்ற சில சீனியர் உறுப்பினர்களுக்கு அவர்களுடைய எண்ணத்தில் இது உதித்தது. இத்தனை தமிழர்கள் உலகெங்கும் இருக்கிறோமே இந்த அமைப்பில், இதில் ஒரு நல்லதொரு இந்த பேச்சாற்றலையும் தலைமைத்துவ பண்புகளையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு திட்டம் இருக்கிறது, இதை நாம் ஏன் தமிழில் செயல்படுத்தக்கூடாது என்று ஒருமித்த கருத்துள்ளவர்கள் ஒன்றிணைந்து உருவாக்கியதுதான் இந்த தமிழ் சொல்வேந்தர் அமைப்புகள்.
இந்த புத்தகங்கள் நிறைய எழுதியிருக்கீங்க இல்லையா? புத்தகங்கள் ஐந்து புத்தகங்கள், நிறைய தொகுப்புகள், கட்டுரை தொகுப்பு, கவிதை தொகுப்பு எல்லாம் உங்க இடம்பெற்றிருக்கு.
ஆமா,
பாராட்டுகள்.
மிக்க நன்றி.
இந்த திட்டம் எப்படி வந்தது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மதுரையை சேர்ந்த டாக்டர் ராஜேஸ்வரி அப்படிங்கிறவங்களுடைய அறிமுகம் எனக்கு கிடைச்சது. அவங்க தான் என்னை வந்து கட்டுரை எழுத ஊக்கப்படுத்தினாங்க. ஆஹ் நான் எழுதின ஒரு பத்து கட்டுரைகளை எடுத்து அதை ஒரு தொகுத்து ஒரு நூலா அவங்க வெளியிட்டாங்க. அதை தொடர்ந்து கவிதைகளை எழுதணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. ஆஹ் முதல் முயற்சியா நான் துளிப்பாக்களை எழுதலாம் அப்படின்னு முடிவு பண்ணி ஆஹ் இமைத்தூரிகை ஓவியங்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு வச்சு ஒரு நூலை வந்து போன வருடம்தான் புதுச்சேரியில நூலேணி பதிப்பகம் அவங்க வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் அவளும் நானும் அப்படின்னு நான் மட்டும் எழுதினா போறாது, என்னுடைய பொண்ணைய நான் ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நானும் அவளும் சேர்ந்து துளிப்பாக்களை எழுதி வெளியிட்டோம். அதுவும் நூலேணி பதிப்பகம் தான் வெளியிட்டுச்சு.
தமிழகத்துல நூலை பதிப்பிக்கலாம், ஆனா அயலகத்துல உங்க மகளுக்கும் பாராட்டுகள். ஏன்னா அவங்களும் ஆர்வத்தோட வந்திருக்காங்கன்னு. இப்ப அங்க எப்படி வரவேற்பு இருக்கு?
இந்த நூல்களை வந்து நான் அங்க எடுத்துட்டு போயிட்டு அறிமுகம் பண்ணி எல்லார்கிட்டயும் பேசி இந்த மாதிரி நாங்க நூல் எழுதியிருக்கோம். நான் அதை எழுதும் போதே வந்து ஆங்கிலத்திலையும் ஒரு அதோடைய மொழியாக்கத்தை எழுதிதான் நான் வெளியிட்டேன். ஏன்னா அங்குள்ள பிள்ளைகள் நிறைய பேத்துக்கு வந்து ஆங்கிலம் நல்லா சரளமா பேச வரும். ஆனா தமிழ் வந்து அவங்களுக்கு ஒரு புதிய மொழி தான். எப்படி பார்த்தாலுமே வந்து புதுசா இப்பதான் அதுவும் கவிதை படிக்கணும் அப்படின்னும் போது இன்னும் அதற்கான ஒரு புரிதல் அவங்களுக்கு தேவைப்படுது தேவைப்படும் அப்படிங்கிறதால இதை ஒரு பைலிங்குவல் புக்கா தான் நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். ஆஹ் இமைத்தூரிகை ஓவியங்களும் பைலிங்குவல் தான், அவளும் நானும் பைலிங்குவல் தான். அதனால இந்த பைலிங்குவல் புக்ஸ் மூலமா நான் இந்த குழந்தைங்களுடைய அந்த படிப்பு வாசிப்பு திறனை வந்து மேம்படுத்துறதுக்காக தான் இந்த முயற்சி எடுத்து நான் பண்ணியிருக்கேன். மேலும் என்னுடைய நட்பு வட்டாரங்களையும் இந்த நூல்களை வந்து நாங்க கொடுக்குறோம். ஆஹ் இதன் மூலியமா எனக்கு
அதாவது நீங்க சொல்றது என்னன்னா, இப்ப தமிழ் புத்தகங்களை வந்து நாம வெளியிட்டா அயல் நாட்டுல, குறிப்பா அமெரிக்காலையும் அதற்கான வரவேற்பு இருக்கு அப்படின்றீங்க.
கண்டிப்பா
அப்ப இதுவரை புத்தகமே எழுதாத வெளிநாட்டில் வாழ்கின்ற தமிழர்கள் இந்த முயற்சி செய்யலாம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா ஒரு பெரிய உந்து சக்தியா நீங்க சொல்றது மகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமா.
இப்போ பஹ்ரைன்ல வந்து தமிழகத்தினுடைய பண்பாடு கலாச்சாரம் அத்தனையும் வந்து வெளி அயலகத்துல நம்மளால முடியும். அதுல மிகப்பெரிய உதாரணம் வந்து பொங்கல் கலை விழா நிகழ்ச்சிகள். இன்னைக்கு உலக பட்டியல பல கலை நிகழ்ச்சிகள் எடுத்தா பஹ்ரைன்ல, அதுவும் குறிப்பாக சொல்வேந்தர் மன்றங்கள் நடத்துகின்ற பொங்கல் கலை விழா நிகழ்ச்சிகள் மிகவும் பிரபலம். இப்போ இவர்களை அத்தனை பேரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வந்து நடப்பது என்று மிகப்பெரிய பணி. அந்த பணி எப்படி செய்றீங்க திரு பொன்?
ஆஹ் இதுவும் என்னை அயல் நாட்டில் கவர்ந்த ஒரு முக்கிய விஷயமாக நான் பார்க்கிறேன் ஐயா. அதாவது நான் சென்னையில் வளர்ந்தவன். சென்னையில் பொங்கலை நாங்கள் எப்படி கொண்டாடுவோம்னா, அது பொங்கலோ தீபாவளியோ எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் அது வந்து ஒரு ஒரு புது துணியை எடுப்போம், புத்தாடைகளை அணிந்து நல்ல இனிப்பு பலகாரங்களை சாப்பிட்டு விட்டு ஒரு புது படம் பார்க்கறதுக்கு கிளம்பி போயிடுவோம். நண்பர்களை பார்க்கறதுக்கு கிளம்பி போவோம், விருந்தினர்களையே நம்ம சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்கு கிளம்பி போவோம். இவ்வளவுதான் ஒரு பொங்கல் போன்ற பண்டிகைகள் கொண்டாடப்பட்டு வந்தன. ஆனால் நான் முதல் முதலாக நான் அயலகத்திற்கு சென்ற போது, பஹ்ரைனில் சென்ற போது, அங்குள்ள தமிழ் அமைப்புகளும் அங்கு பல ஆண்டு காலமாக வாழ்பவர்களும் ஒரு பொங்கல் பண்டிகையை எப்படியெல்லாம் கொண்டாட வேண்டும், அதை எப்படி சூரிய வெளிச்சத்தில் வைத்து அந்த குளவி போ போட்டு அந்த கும்மி அடித்து அந்த பொங்கலுக்குண்டான அந்த பாடல்களை பாடி போட்டிகள் நடத்தி எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை முழுமையாக அங்கு கொண்டாடி வந்தார்கள். அது என் மனதை மிகவும் கவர்ந்தது. அது மட்டுமல்ல, இன்று வரை அங்குள்ள பெரிய அமைப்புகள், அதாவது ஒரு பொங்கல் பண்டிகையை இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நாள் கொண்டாடுவார்கள், நாங்கள் அங்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் கொண்டாடுவோம். மிகப்பெரிய அமைப்புகள் எல்லாம் தன்னுடைய பிரம்மாண்டத்தை அந்த கொண்டாட்டங்களில் காட்டுவார்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து இருபது கொண்டாட்டங்கள் அங்கு ஒவ்வொரு வருடமும் தற்போது நடந்து வருகிறது. அவர்களால் இயன்ற வரை நூத்தி எட்டு பொங்கல் வைத்தார்கள். ஒரு வருடம் நூத்தி எட்டு பானைகளில் சூரிய ஒளியில் பொங்கல் வைத்தார்கள்.
அருமை அருமை, ஒரு அருமையான பாடல். இது வந்து உங்களுடைய நிகழ்ச்சியில தான் நான் கேட்டேன். செங்கரும்பும் செந்நெல்லும் பெருகி வர, பொங்கலன்று பாலமுதம் பொங்கி வர, தங்களது நல்வாழ்வில் வளம் சேர எங்களது வாழ்த்துக்கள் உளமாற. இந்த அருமையான பாடலை பாடி உங்க நிகழ்ச்சியை கேட்டப்போ அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. இதை எல் நான் கேட்ட கேள்வி என்னன்னா, எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது உண்மையிலேயே வந்து கடினம். அதை எப்படி நீங்க வெற்றிகரமா பண்றீங்க?
இல்ல, உண்மையிலேயே அது அதுல நிறைய சவால்கள் இருக்கிறது. அந்த பொங்கல் நிகழ்ச்சியை நாங்க ஒருங்கிணைக்கிறதுக்கு ஆரம்பத்தில் நிறைய சவால்கள் இருந்தது. ஏன்னா இந்த பஹ்ரைன் போன்ற நாடுகளில் அந்த நாடுகளுக்கு நாடுகளின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நாம் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்த வேண்டும். ஒரு பத்து பேருக்கு மேல ஒரு இடத்துல கூடுறோம்னாலே அதுக்குன்னு உண்டான அனுமதிகள் அந்த அரசாங்கத்திடம் பெற வேண்டும். பொங்கல் என்றாலே அதை நிறைய பேர் சேர்ந்து கொண்டாடினால்தான் அது ஒரு மகிழ்ச்சி அந்த இடத்தில் ததும்பும். ஆகவே அதற்காக நாம் அதற்கு ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மூலமாக அங்கு அரசாங்கத்திடம் உரிய பதிவு பண்ணி அதற்குண்டான அனுமதிகளை வாங்கி அதற்கு பின்புதான் நாம் நடத்த வேண்டியது.
இப்ப நீங்க பொங்கல் சென்ற பொங்கல், அதாவது இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொங்கல் திருநாள் அன்று மேனகா நரேஷ் அவர்கள் வந்து ஒரு அருமையான பணி செய்தார்கள். என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த மூன்று ஆண்டுகள் மூன்று கின்னஸ் சாதனைகள், பாராட்டுகள். அதாவது குரோட்செட் கலை, இப்ப நூலேணி பத்தி சொன்னாங்க, நூலேணி மூலமா நூல்கள் பதிப்பிக்கிறோம்னு. ஆனா இப்ப நூல் ஏணிகள், இதே நூல் ஏணின்னு சொல்லலாம். அப்ப குரோட்செட் கலை மூலமா மிகச்சிறந்த கலை பொருட்கள், அதாவது ஆடைகள், சின்ன சின்ன ஆடைகள்லாம் உருவாக்கி பொங்கல் நாடன்று பல இடங்கள்ல, குறிப்பாக ஆதரவற்ற இல்லங்களுக்கு சென்று வழங்கினதை நாங்கள் பாராட்டுகின்றோம்.
மிக்க நன்றி.
இப்போ அது மட்டும் இல்லாம இந்த குரோட்செட் கலை மூலமாக உருவாக்கிய அந்த பின்னல் ஆடைகளை நீங்கள் இராணுவத்திற்கும், இந்திய இராணுவத்திற்கும் வழங்கியிருக்கிறீர்கள். அதை பதிவு செய்து பாராட்ட வேண்டும் கண்டிப்பாக. இதுல எப்படி ஆர்வம்?
குரோஷேன்றதே என்ன புதுசான ஒரு ஒரு வார்த்தையா தான் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரியா பாலகிருஷ்ணன் அப்படிங்கிறவள்கிட்ட இந்த கலையை நான் கத்துக்கிட்டு ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா ப பின்ன ஆரம்பிச்சேன். அப்படி பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு பத்து பெண்களை இணைச்சு ஒரு குழுவா சேர்த்து நாங்க யூஎஸ்ல வந்து ஆயிரத்தி எட்நூறு கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன்ஸ் நாங்க செஞ்சு இந்த கின்னஸ் நிகழ்வுக்கு நாங்க சென்னைக்கு அனுப்பினோம். உம் அது வந்து இந்த மதர் இந்தியா குரோஷே குவீன்ஸ் மொத்தம் அறுபத்தி ஆறாயிரம் கிறிஸ்துமஸ் டெக்கரேஷன்ஸை வந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து இதுக்காக கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. அதுல முதல் கின்னஸ் எனக்கு கிடைச்சது. அடுத்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாவது அட்டெம்ப்ட் அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது அதுல பிரெஸ்ட் கேன்சர் சர்வைவர்ஸ்க்காக ஸ்கார்ஃப்ஸ் பின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதுலயும் பங்கெடுத்து என் எங்க ப ஏரியால இருக்கக்கூடிய மற்ற பெண்கள் குழந்தைங்களையும் வந்து இதுல நான் கலந்துக்க சொல்லி அவங்களையும் வந்து ஊக்குவிச்சு இந்த முயற்சிக்கும் வந்து நான் அங்கே இருந்து நிறைய ஸ்கார்ஃப்ஸ்லாம் பண்ணி டொனேட் பண்ணேன். அதுலயும் வந்து எங்களுக்கு வெற்றி கிடைச்சது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்திய இராணுவத்துக்காக நம்ம ஒரு பிளாங்கெட்ஸ் அண்ட் ஷால்ஸ் டொனேட் பண்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட், அதுல கிரானி ஸ்கொயர்ஸ் அப்படிங்கிற ஒரு குரோஷி வடிவம் அதை செய்து ஆஹ் இருநூறு நான் செஞ்சேன், என்னுடைய தனிப்பட்ட கான்ட்ரிபியூஷன். எங்களுடைய யுஎஸ் குழு மொத்தம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு அஞ்சாயிரம் கிரானி ஸ்கொயர்ஸ் பண்ணியிருப்போம். அது அங்கே இருந்து நாங்கள் இங்கே சென்னைக்கு அனுப்பிச்சு வச்சோம். இந்த பொங்கல் நீங்க சொன்ன மாதிரி அந்த பொங்கல் சமயத்துல தான் வந்து எங்களுக்கு அந்த கின்னஸ் மூன்றாவது இந்த அட்டெம்ப்டும் வந்து சக்சஸ்ஃபுல்லா த்ரூ ஆயிட்டு எங்களுக்கு இராணுவ வீரர்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த கின்னஸ் எனக்கு கொடுத்துச்சு. அதனால மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இப்போ இருவருமே, அதாவது பஹ்ரைன் நாட்டிலிருந்து திரு முனைவர் பொன் சங்கரபாண்டியன், அதே போல நியூ ஜெர்சி அமெரிக்காவிலிருந்து மேனகா, ரெண்டு பேரும் வந்து முதல் முறையா அங்க சந்திச்சிருக்கீங்க. நம்ம தமிழ் பாலம் நிகழ்ச்சி அரங்கத்திற்கு வந்திருக்கீங்க. இப்போ இவங்களுடைய சாதனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இது நான் இந்த கேள்வி எதுவரையும் யார்ட்டையும் கேட்டதில்லை. ஏன்னா பல நாடுகள்ல இருந்து இங்க வருவாங்க, சந்திப்பார்கள். இவருடைய சாதனைகள் இத்தனை நேரம் கேட்டப்போ பொன் சங்கரபாண்டியன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே கேள்வி உங்களுக்கு வரலாம், ஆனால் உங்ககிட்ட தான் முதல்ல கேட்கிறேன்.
ஆஹ் இல்ல, இவர்கள் இவர்களுடைய சாதனையை கேட்கும் போது ரொம்பவும் மலைப்பாக இருக்கிறது. அதாவது அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஆஹ் தம் தமிழ்நாட்டை விட்டு மிக தொலைவான ஒரு தூர தேசத்தில், பண்பாட்டுக்கும் நம் மிக மிக தூர தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்தில் இருந்து கொண்டு இப்படி ஒரு நுணுக்கமான சாதனைகளை அவர்கள் தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒவ்வொன்றும் கேட்க கேட்க மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. அவர்களுடைய சாதனைகள் மேலும் மேலும் தொடர்வதற்கு பஹ்ரைன் சொல்வேந்தர்கள் அமைப்புகள் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி.
ஏன்னா இப்ப நிகழ்ச்சிக்கு இந்த நிகழ்ச்சியில இங்க வந்து அமர்வதற்கு முன்னே ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்தி கொண்ட போது பேசியது, ஏன்னா நம்ம சில விஷயங்களை ரொம்ப அருமையா தெளிவாக நம்ம உரையாடுகின்ற போது என்ன சொன்னீங்கன்னா, இப்போ உங்க நாட்டுல என்ன நிகழ்ச்சி நடக்குது, எங்க நாட்டுல என்ன நிகழ்ச்சி நடக்குது, நம்ம எல்லாம் இணையத்தின் மூலமாக சந்திச்சு சில நிகழ்ச்சிகளை நடத்தலாமான்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க இங்க உட்காரதுக்கு முன்னாடி. மிக மகிழ்ச்சி. ஏன்னா இது ஒரு தமிழ் பாலம் இல்லையா? இப்போ அவர் வந்து பொன் சங்கர பாண்டியன் உலக ஆளுமைகள் அவர்களை இணைத்து கருத்தரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம், உரையரங்கம் நிறைய நடத்துறாரு. இப்போ அந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்தா உரையாட வாய்ப்பு இருக்குமா அவங்களுக்கு மேனகா அவர்களே?
ஆ கட்டாயமா. ஆஹ் இப்பவே வந்து நான் தமிழால் இணைவோம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்துல நான் உறுப்பினரா இருக்கேன். அதுல வந்து அஹ், மாதந்தோறும் நடக்கக்கூடிய கருத்தரங்கம், கவியரங்கம், அஹ், பட்டிமன்றம், அப்புறம் பாட்டரங்கம், இந்த மாதிரியான நிகழ்வுகளை நான் தொடர்ந்து பங்கெடுத்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நான் ஒருத்தரை பத்தி குறிப்பிட்டே ஆகணும். அவர் பேர் வந்து டாக்டர் அமிர்த கணேசன். அவர் வந்து பாண்டிச்சேரியில இருக்காரு. அவரும் ஒரு பப்ளிஷர் தான். அவர் அஹ், என்னை வந்து முதல் முதல்ல இந்த மொழிபெயர்ப்பு கவிதைகளை எழுதும்படி ஊக்கப்படுத்தியது அவர்தான். ஆஹ் எனக்கு ஒரு துளிப்பா தொகுப்பை கொடுத்து, கனடாவை சேர்ந்த சொல்லாக்கியன் அப்படிங்கிறவர் எழுதின ஒரு துளிப்பா தொகுப்பு, அதை கொடுத்து இதை வந்து நீ ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து கொடுமா அப்படின்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. மேலும் அந்த புக் ரிலீஸை வந்து அவர் பாண்டிச்சேரியில இருந்து யுஎஸ்க்கு வந்து அவரே ஒரு பாலம் அமைச்சுக்கிட்டு அங்க வந்து அங்க வந்து ரொம்ப அழகா விமர்சையா நடத்தி கொடுத்தாரு. அங்க ரிலீஸ் பண்ணாரு அந்த புக்கு. அதனால இந்த நேரத்துல அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆஹ் இந்த மாதிரி நிறைய தமிழ் நிகழ்ச்சிகள்ல தொடர்ந்து பங்கெடுத்துட்டு வரேன்.
அயலகத்திற்கு போன தமிழர்கள் அவர்களுடைய பங்களிப்பு நம்ம நாட்டுக்கு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எப்பயுமே வந்துட்டே இருக்கும். அப்போ பார்க்கின்ற போது பொன் சங்கரபாண்டியன் அவர்களுடைய விருதுகளை நான் பட்டியலிட்டு பார்க்கின்ற போது முதல்ல எனக்கு தெரிவது தமிழ் ஆளுமை விருது, அடுத்ததாக சேவாரத்னா விருது. அப்போ இந்த பேரிடர் கால பணிகள், அதுல வந்து உங்களுடைய முதன்மையான பணிகளா நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க நம்ம மண்ணுக்காக?
அதாவது இந்த பேரிடர் காலம் என்று வரும்பொழுது இங்கே நம்ம சென்னையில வெள்ளம் வந்தது. இது மாதிரியான சமயங்களில் அங்கிருந்து சென்னை மட்டுமல்ல, இந்தியாவில் எந்த ஒரு பகுதியில் எந்த ஒரு பேரிடர் ஏற்படும் பொழுதும் அங்கிருக்கும் தமிழர்கள் மட்டுமல்லாமல் அங்கிருக்கும் அனைத்து இந்தியர்களும் ஒருங்கிணைந்து அவர்களால் இணைய முடிந்த இயன்ற உதவிகளை ஆஹ் சங்கத்துக்கு தந்து அந்த சங்கம் மூலமாக நல்லதொரு அர்ப்பணிப்பை அவர்களுக்கு தேவையான பொருள் உதவிகளோ அல்லது பண உதவிகளோ அங்கிருந்து நாம் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனுப்பி வைத்திருந்தோம். அதுதான் நாங்கள் அங்கே பேரிடர், இந்தியாவில் பேரிடர் ஏற்படும் போது நாங்கள் செய்த அந்த சேவைகள். அது மட்டுமல்லாமல் உலகமே ஒரு சின்ன கொரோனா எனும் அந்த ஒரு அணுவிடம் மாட்டி சிக்கி தவித்த போது அங்கே பஹ்ரைனில் உள்ள பஹ்ரைனிகள் உட்பட பல நாட்டவர்களுக்கும் நாம் சென்று எந்த அளவுக்கு அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கும் போது அவர்களுக்கு எந்த மாதிரியான உதவிகள் செய்ய முடியுமோ, அந்த மாஸ்க் உட்பட அந்த பாதுகாப்பு கருவிகள் கொடுப்பது, உணவுகள் கொடுப்பது, இது போன்ற பல சேவைகளை அந்த சமயத்தில் உத அந்த நேரத்திற்கேற்றவாறு அவர்கள் தேவைக்கேற்றவாறு அறிந்து செய்து வந்து வந்து கொண்டிருந்தோம்.
பாராட்டுக்கள். அந்த உங்களுடைய பணிகள் மேலும் தொடர வேண்டும். ஆஹ் மேனகா அவர்களை, இப்ப வட அமெரிக்க தமிழ் பேரவை பேட்னா, அதுல வந்து கலைக்குழுவில ஒரு ஒருங்கிணைப்பாளராக நீங்க பங்களிக்கிறீர்கள்.
ஆமா.
அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து சாயி குருகுலம் என்ற இசைப்பள்ளி அதை வந்து நடத்தி வரீங்க இல்லையா?
ஆமா.
மிக மகிழ்ச்சி. அது தவிர சக்தி என்ற ஒரு இதழினுடைய துணை ஆசிரியராகவும் பன்னெடுங்காலமாக பல பணிகள் பல்கலை வித்தகராக பணியாற்றுகிறீர்கள்.
ஆமா.
இந்த சாயி குருகுலம் இசைக்கு அந்த பள்ளிக்கு வரவேற்பு இருக்கா? கர்நாடக இசை கத்துக்கிறாங்களா?
கட்டாயமா வரவேற்பு இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இங்க புலம்பெயர்ந்து அங்க போனதுக்கு அப்புறமா நம்மளுடைய அந்த கல்ச்சுரல் ரூட்ஸை வந்து மறக்க கூடாது அப்படின்றத பெற்றோர்கள் ரொம்ப கவனமா இருக்காங்க. பிள்ளைகளுக்கு வந்து எப்படியாவது தங்களுடைய பாரம்பரியத்தை கடத்திடணும் அப்படின்ற ஒரு அந்த முனைப்பு வந்து பெற்றோர்களிடம் இருக்கு. அதனாலேயே வந்து அங்க நிறைய மாணவர்கள் இசை கத்துக்கவும் தமிழ் கத்துக்கவும் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அஹ் என்னுடைய மாணவர்கள் வந்து ரொம்ப அழகா ஆம், அந்த தமிழ் கீர்த்தனைகள் பாடுவதிலும், அஹ் தமிழ் அஹ் பாடல்களுக்கான போட்டிகள் அஹ் மற்றும் நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு சேர்ந்து இசையா சேர்ந்து பாடுறது, அந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுல எனக்கு ஒரு பெருமை தான். இப்ப வந்து சமீபமா நான் சாய் ஸ்கந்தா அப்படின்னு ஒரு மியூசிக் ப்ரொடக்ஷன் கம்பெனியும் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இதன் மூலியமா நாங்க வந்து பக்தி பாடல்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணி யூடியூப் தளங்கள்ல வந்து வெளியிட்டு இருக்கோம்.
இப்ப பக்தி பாடல்கள் அப்படின்னா வந்து எந்த மாதிரியான தளங்கள், என்ன பக்தி பாடல்கள்?
பக்தி பாடல்கள்
ஏன்னா இப்போ இறை பக்தி பாடல் இருக்கலாம், தேசபக்தி பாடல் இருக்கலாம், மொழி பக்தி பாடல் இருக்கலாம் இல்லையா? உங்களுடைய பங்களிப்பு என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
கட்டாயமா கட்டாயமா இது இந்த ஒரு நல்ல கோணம் நீங்க கேட்டது என்ன, கட்டாயமா வந்து அஹ் மொழி பக்தி அஹ் மற்ற இதுக்கும் வந்து ஜானர்ஸ்க்கும் போகணுன்ற ஒரு விருப்பம் இருக்கு. ஆனா முத முதல்ல இப்ப தொடங்கினதால இப்ப நாங்க இறை பக்தி பாடல்கள் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் இது அடுத்த அடுத்த கட்டங்களுக்கு வந்து இன்னும் பெருசா பண்ணணும்.
இப்போ வளைகுடா பகுதியில ஒரு மிகச்சிறந்த ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற திரு பொன் சங்கரபாண்டியன், உங்ககிட்ட ஒரு ஒரு சின்ன கலந்துரையாடல் என்னன்னா, தமிழ் பாலம் மூலமா உலக தமிழ் பாலம், தமிழ் பாலம் மூலமாக ஆஸ்திரேலியாவிலிருந்து அமெரிக்கா வரை உள்ள பல நாடுகளில் இருப்பவர்களை ஒருங்கிணைத்து தமிழ் பால தூதர்கள் என்று ஒருங்கிணைத்து ஒவ்வொரு நாட்டுல செய்யற சிறப்பான அனுபவங்கள், பணிகள் இதுல ஒருங்கிணைத்து நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்ய முடியுமா, அப்படிக்கான ஒரு வழிகாட்டுதலை நம்ம துவக்க முடியுமான்னு ஒரு கருத்தை Doordarshan Tamil மூலமா உங்ககிட்ட கேட்கிறேன்.
இது ஒரு அருமையான ஒரு சிந்தனை ஐயா. இந்த முன்னெடுப்புக்கு வந்து நான் முழுமையா ஆதரிக்கிறேன். ஏன்னா கண்ணதாசன் சொன்ன ஒரு, அவர் எழுதி வைத்த ஒரு சின்ன விஷயங்கள் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
வாழ்க்கை எனப்படுவது யாதெனில் யாதென்று க கடவுளிடம் கேட்டபோது வாழ்ந்து பார் என்று இறைவன் சொன்னான். பிறப்பு என்பது யாதெனில் கேட்டபோது பிறந்து பார் என்று இறைவன் சொன்னான். மனையாள் சுகம் யாதென்னு கேட்கும்போது மணந்து பார் என்று சொன்னான். இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வருவார். இது எல்லாத்தையும் நான் உணர்ந்துதான் பெற வேண்டும் என்றால் கடவுளே நீ ஏன் என்று கேட்டபோது கடவுள் மெல்ல அருகில் வந்து சொன்னாராம், ஐயா அந்த அனுபவமே நான் தான் என்றான். அதுபோல அந்த அனுபவம் என்பது ஒரு இறைக்கு ஒப்பானது. அப்படிப்பட்ட அனுபவம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் ஆளுமைகளிடமும் பல வகையில் இருக்கிறது. அத்தனை அனுபவங்களும் ஒருங்கிணைக்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய சக்தியாக மாறும். இது நிச்சயமாக உறுதியாக அந்தந்த பகுதிகளில் உள்ள தமிழர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ் நாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய உதவியாக அமையும் என்பது என்னுடைய எண்ணத்தில் மிக உறுதியாக உதிக்கிறது ஐயா.
கண்டிப்பா மிக அருமை. ஏன்னா இப்போ நம்ம DD Tamil, Doordarshan Tamil மூலமாக உலக தமிழ் பால தூதர்களை நம்ம உருவாக்கி இந்த நிகழ்ச்சியில் ஏற்கனவே பங்கு பெற்றவர்கள் கூட இதை கேட்ட உடனே நாங்களும் இதில் இணைகிறோம் என்று ஆர்வத்தோடு வருவார்கள். அதற்கான பணிகளை நம்ம மேற்கொள்வோம் அப்படின்னு. இப்போ குறிப்பா தமிழகத்தின் பல கல்வியகங்களுக்கு மேனகா நீங்கள் சென்று, கிராமப்புறங்களுக்கு சென்று அவருடைய கல்வி சேவை, கல்வி பணிகளை பத்தி நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு முறை இந்தியாவுக்கு வரும்போது செய்றீங்க இல்லையா? உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருக்கு இங்கே? ஏன்னா அங்க இருக்கிற கல்வி, நீங்களும் ஒரு கல்வியாளர் என்ற முறையில அங்க இருக்கிற கல்வி இங்கே இணைத்து பாக்குறீங்க, உங்களுடைய அனுபவம் எப்படி?
ம். ஆமா. போன வாரம் சிறுதாமூர்ல இருக்கக்கூடிய கிராமப்புற பள்ளிக்கும் சென்னையனூர்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கும் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அங்க போயிட்டு அந்த பிள்ளைகளை பார்த்து அவங்களுக்கான ஒரு இங்கிலீஷ் ஒர்க் ஷாப் நான் நடத்தணும்னு முடிவு பண்ணேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தமிழ் நல்லாவே இயல்பா வரும், ஆனா இங்கிலீஷ் அவங்களது எப்படி இருக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் ஒரு ஒர்க் ஷாப் அரேஞ்ச் பண்ணேன். ஆனா என்னையே ஆச்சரியப்படுத்திட்டாங்க பசங்கெல்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆங்கில தேர்ச்சி இருந்தது. ரொம்ப அழகா படிச்சாங்க. அப்புறம் நான் தயார் பண்ணி வச்சிருந்த அந்த பிராக்டிஸ் ஒர்க் ஷீட்ஸ்லாம் ரொம்ப அழகா முடிச்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கல்வி தரம் இந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கக்கூடிய இந்த பள்ளிகளை வந்து உண்மையிலேயே நான் இந்த நேரத்துல பாராட்ட விரும்புறேன் சார்.
அதாவது இந்தியாவில் இருக்கிற பல இடங்கள்ல, இந்திய அத்தனை மாநிலங்களிலும் கல்விக்கு என்று முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சிறப்பாக பணி செய்வதை நீங்கள் பாராட்டுவது உண்மையிலே மேலும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
கண்டிப்பா.
இருவருடைய பணிகள் மேலும் சிறக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் அரங்கத்திற்கு வந்து உங்களுடைய சிறந்த பணிகளை மட்டுமல்லாமல் வருங்கால திட்டங்களை பற்றியும் பேசியது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இருவருக்கும் Doordarshan தமிழின் சார்பாக நான் நன்றியை தெரிவிக்கின்றேன்.
மிக்க நன்றி.
எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ் பாலம் நிகழ்ச்சியை நீங்கள் கண்டுகளித்ததற்காக உங்களை நாங்கள் மகிழ்ந்து பாராட்டுகின்றோம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த நிகழ்ச்சியை பற்றி எழுதலாம். அதற்காக பிரத்யேகமாக ஒரு மின்னஞ்சல் இதோ திரையிலே தெரிகின்றது. நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக அயலக தமிழர்கள் பங்கு பெறலாம். உங்களுடைய சாதனைகளை எங்களுக்கு எழுதுங்கள். தொடர்ந்து நாம் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.